பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு அவேர்னஸ் சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம கற்றுக் கொடுத்துட்டா அது எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் எனக்கும் பையன் இருக்கான், நான் அவனுக்குமே சொல்லித்தரேன். என்
லேட் நைட்ஸ் கூட நான் லைக் அன்சேஃபாக நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. So it's hundred percent safe. So I am born and raised in Chennai. Since childhood and இப்போ வரைக்கும் நான் அன்சேஃபாக ஃபீல் பண்ணதே இல்லை. லைக் நான் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவ் ஃபேமிலிலாம் கிடையாது. எனக்கு எனக்கு நிறைய நல்ல ஃப்ரீடம் கொடுத்து கொடுத்துருக்காங்க. My father is police officer. So basically நான் தனியாக போல்டாக எல்லா இடத்துக்கும் போயிட்டு வர பொண்ணு தான். லேட் நைட்ஸ் கூட நான் லைக் அன்சேஃபாக நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. So it's hundred percent safe for women in Tamil Nadu and in Chennai especially.
இப்ப நிறைய இடத்துல அபீஸ்லாம் நடக்குது. ஸோ அந்த இடத்துலலாம் நிறைய பேர் சொல்றாங்க, இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
Yeah, so என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி தான் நான் பேச முடியும். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி இருக்கலாம். ஆஹ் நான் சொன்ன மாதிரி if there outsiders maybe அவங்களுக்கு எந்த ஏரியா சேஃபு, எப்படி ஆஹ் எந்த ஏரியாவில் எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் இருக்கலாம், ஆஹ் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. பட் எனக்கு வந்து அப்படி இருக்கிறதுனால, நான் இங்கே சின்ன வயசுலேருந்து இருக்கிறதுனால ஆஹ் எவ் எப்படி டெவலப் ஆயிருக்கணும் நான் பார்த்துருக்கேன். அந்த டைம்லலாம் இந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் வெளியே அவ்வளோ அவ்வளோ நைட் விட மாட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப நேரம் வெளியே இருக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் it's not like that.
இப்போ இருக்கிற கேர்ள்ஸுக்கு சேஃப்டியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா? உங்களோட அட்வைஸ்.
கேர்ள்ஸோட சேஃப்டிக்கு நாங்கள் என்ன பண்ணிக்கணுமா? கேர்ள்ஸ் என்ன பண்ணிக்கணும்?
ஆமாம், கேர்ள்ஸ் என்னென்ன த தற்காத்துக்கணும்?
தற்காப்புனா it's dress appropriately and like நான் சொல்றது ரொம்ப அதுக்குன்னு ஆர்த்தடாக்ஸாக அந்த பழைய காலத்து மாதிரி சொல்லலை. Like appropriately, you know how decently you should dress. And ரொம்ப இந்த எல்லாரும் வந்து கராத்தா கிளாஸ் போகணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பார்க்க இன்டிமிடேட்டிங்காக போல்டாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இருந்தாலே போதும்.
பாதுகாப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்ம கிட்ட நம்ம கிட்ட தான் இருக்கு பாதுகாப்பு. பாதுகாப்பும் தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இல்ல இப்ப நிறைய அபீஸ் நடக்குதுல்ல, ஆக்சுவலி Kovai யா இருக்கட்டும், அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், அந்த மாதிரி குழந்தைங்கள் முதற்கொண்டுமே நிறைய அபீஸ் நடக்குது.
ஆமா, கண்டி கண்டிப்பா இருக்கு.
ஸோ அதனால நீங்க அது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரிலாம் சொல்யூஷன் கொடுக்கலாம்னு உங்களுக்கு தோணுதுன்னு நினைக்கிறீங்க?
சொல்யூஷன் வந்து அவேர்னஸ் தான் கொடுக்கணும். நார்மலாக பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் அவங்களுக்கு அவேர்னஸ் சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம கற்றுக் கொடுத்துட்டா அது எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் எனக்கும் பையன் இருக்கான், நான் அவனுக்குமே சொல்லித்தரேன். என் பொண்ணும் இருக்கா.
நிறைய இது பார்த்துட்டு இருக்கோம். என் பொண்ணும் காலேஜ் படிக்கிறா. ஒரு ஒரு நேரமும் பயமா இருக்கு வெளியே அனுப்புறதுக்கு. இருந்தாலும் அவங்க வெளியே ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். அவங்களுக்கு அந்த தைரியமும் நான் கொடுக்குறேன். மற்றபடி பையனுக்கும் நான் சொல்லித்தரேன், இது மாதிரி உனக்கும் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, ஸோ நீயுமே அந்த மாதிரி தான் நடந்துக்கணும், நீயும் பாதுகாப்பா இருக்கணும்னு நம்ம தான் எஜுகேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
எஜுகேட் பண்ணாலும் சரியாக வரும்னு தோணும் உங்களுக்கு தோணுதா? ஏன்னா இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும்
அது எனக்கு ஆன்சர் சொல்ல முடியும்.
சரி, ஓகே. இப்போ ஆக்சுவலி Kovai யில் நடந்த இஷ்யூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், Coimbatore ல. ஆஹ் அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு எதுக்கு பதினோரு மணிக்கு அங்கே இருக்கணும், அப்படி இருந்தா அப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் ஒன்று உருவாகுதுல, அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க ஏதாவது ஒரு அது தப்பு தான் ஆக்சுவலா. ஏன் லெவன் ஓ கிளாக் ஏன் போகக்கூடாது?
ம்.
லெவன் ஓ கிளாக் நம்ம இந்தியாவில தானே இருக்கிறோம், நம்ம ஊர்ல தான் இருக்கோம். நமக்கே நம்ம அங்க சேஃப்டி இல்லைன்னா எப்படி? நான் ஏதாவது ஒரு வேலை விஷயமா தானே போயிருப்பேன். நான் தப்பான எண்ணத்தோட நான் அங்க போக வேண்டிய வேலை இல்லை இல்லையா? எனக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்சி இருந்திருக்கும், எனக்கு அங்க போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும், அதனால தான் நான் லெவன் ஓ கிளாக் அங்க போயிருப்பேன். நான் என்ன அந்த இடத்துல வச்சு நான் பாக்குறேன். சரிங்களா?
ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை தான், கன்ஃபார்மாக இல்லை. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே நிறைய பேர் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ட்ரெஸ்ஸஸ் வந்து அழகுறையாக இருக்குது அப்படின்லாம் பார்த்தாங்கன்னா, மூணு வயசு குழந்தையும் அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஆனால் அவங்களையுமே ஒரு நிறைய இடத்துல ரேப் அட்டம் அப்படின்னு தான் நடக்கிற ஒரு விஷயத்தை பார்க்கும்போது, ஒரு ஃப்ரெண்டோ அண்ணனோ அப்படின்றதெல்லாம் தாண்டி யாராக இருந்தாலுமே நம்ம கூட இருக்கிற ஒரு பொண்ணை பாதுகாப்பாக பார்த்துக்க வேண்டியது நம்மளோட கடமையாக தான் இருக்கும். ஒரு ஆண்மகனோட கடமையாக இருக்கணும் அது அந்த விஷயத்துல. ஸோ அதை எக்காரணத்தை கொண்டுமே யாருமே அதை மிஸ் பண்ண மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. யாருமே அந்த இதையும் தட்டி எடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். பர்சனலாக என்ன சொல்ல போனால், இப்போ என்னை நம்பி ஒரு பொண்ணு வந்தாங்கன்னா அவளை நான் தான் டோட்டலாக பார்த்துக்கணும். வீட்டுக்கு போகிற வரைக்கும் நான் தான் அவங்கள பத்திரமா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு ஒரு விஷயத்துல இப்போ இருக்கிற சொசைட்டிக்கு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆனால் இன் ஃபியூச்சரில் நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, யாருமே அது மாதிரி பா பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கக்கூடாது. எல்லாருமே அந்த இடத்துல ஃப்ரீடமாக வந்துட்டு எல்லாருமே ஃப்ரீடமாக போகிற மாதிரி எந்த வகையான இஷ்யூஸும் இல்லாமல் இருக்கணுன்றதான் என்னோட
அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை. அதனால தான் இப்போ இல்லைன்ற காரணத்தால தான் நம்ம வந்து அதை பார்த்துக்கணும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. வீட்டுக்கு போனால் இப்போ அண்ணனோட அனுப்புகிறேன், அப்போ தான் படத்துக்கு போக முடியும், எதுவாக இருந்தாலும் சொல்கிற இஷ்யூஸ் எல்லாம் எங்கே ஆரம்பிச்சதுன்னா, இப்படி பத்திரமா பத்து மணிக்கு மேலே படத்துக்கு போக முடியுமான்னு கேட்டால் நிறைய இடத்துல போகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்ன வரைக்கும் சொசைட்டிக்குள்ளே வெளியில் போய் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு அனுப்புறதுக்கே இப்போ இது எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
Sir, Kovai incident, Anna University incident,
இப்போ நீங்க வந்து
ம்
ரெண்டு இன்சிடென்ட் இருக்குது. இதில் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு எதுக்கு அந்த அந்த நேரத்துக்கு போயிட்டு அங்கே நிற்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்லாம் கேட்குறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு மேலே கேட்குறாங்க. இது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
அது தப்பு தான். என்னை பொறுத்தவரைக்கும் டோட்டலாக தப்பு. ஏன்னா அவங்களோட பர்சனுக்கு யாரும் இல்லை. இப்போ நான் இப்போ இந்த இடத்துக்கு ஏன் வந்து நிற்கிறேன்னு என்னை வந்து யாருமே கேட்கக்கூடாது. அவங்களோட தனிப்பட்ட உரிமை. அந்த இடத்துல அவங்க ஏன் அந்த நேரத்தில் நிற்கிறாங்கன்றத தாண்டி
பதினோரு மணிக்கு அவங்களுக்கு அங்கே என்ன வேலை அப்படிலாம் கேட்குறாங்க.
அப்போ மூணு மணிக்கு ஏன் ஐடி வேலைக்கு போகிறாங்கன்னு நான் திருப்பி கேட்கணும்னா அது மாதிரி கேள்வி தான் கேட்கணும் ஸ்டார்டிங்கில். கரெக்டாக இருக்கும்.
இல்ல ஆக்சுவலி என்னன்னா ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி வந்து வெறும் சதுப்பு நிலமா இருக்கு. அந்த இடத்துல ஒரு பையனோட நின்று பேசுனதுனாலதான் அந்த மாதிரி இஷ்யூஸ் நடந்துச்சுன்னு சில சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பையனும் ஒரு பொண்ணு நின்று பேசுறாங்க பார்த்தா பேட்டி எடுக்கிற நீங்களும் ஒரு பையன், இந்த இடத்துல நிற்கிற ஒரு மேடம் ஒரு பொண்ணு தான். நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது வந்து தப்பாக பேசினா எப்படி இதை உலகம் பார்க்குறோம், அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே எல்லாருமே தப்பாக தான் பார்க்குறாங்க. பார்க்குற கண்ணோட்டத்திலே இது மட்டும் தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும், வேறு எதுவுமே கிடையாது.
இல்ல அது பேக் சைடு ரொம்ப இதா இருக்கு.
ஸோ அதில் தான் இருக்கே தவிர இவங்க எத்தனை மணிக்கு எத்தனை பேர் யார் யார் கூட போய் நின்று பேசுகிறாங்கன்றதை பொறுத்து கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்ல போனால்
சரி, இப்போ பெண்கள் த அது தடுக்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? தன் தன்னோட தற்காத்துக்காக என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு அவங்க எல்லாருமே ஒரு தற்ப தற்காப்பு கலையாக கராத்தே ஏதோ சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாகவே அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு விஷயத்துல ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நான் தோணுது எனக்கு.
அரசாங்கம் பண்ணுற விஷயத்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா? லேடிஸ் பாதுகாப்பு, ஏன்னா மகளிர் உ- மகளிருக்கு நாங்கள் முக்கியத்துவம் தரோம்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்.
சொல்கிறது மட்டும் பத்தாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Thank you
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இது வந்து சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டிலயும் சரி, கோவையிலயும் சரி, மற்ற இடத்துலயும் சரி, விக்டிமை தான் அதிகமா பிளேம் பண்றாங்க. இவங்க அங்க போய் நின்னதுனாலதான், இவங்க அந்த இடத்துல நின்னதுனாலதான், கேமரா இல்லாத இடத்துல இவங்க போய் எதுக்கு நின்னாங்க, அந்த மாதிரிதான் சொல்றாங்களே தவிர அந்த மூணு பேரை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது
என்னை பொறுத்தா அந்த இடத்துல ஏன் கேமரா இல்லைன்னு இவங்கள தான் கேள்வி கேட்கணும். ஆஸ் ஏ சொசைட்டிக்கு இவங்க தான் எல்லா இடத்துலையும் கேமரா எல்லா இடத்துலையும் ஆன் பண்ணி வைக்க வேண்டியது இவங்க கடமை தான், இல்லை வைக்க வேண்டியது இவங்க கடமை தான். ஏன் அதுக்கே நின்று பேசுகிறாங்கன்றதுல நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அவர் தனிப்பட்ட ஏன் கேமரா வைக்கலன்னு இவங்க திருப்பி கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க எனக்கு தெரியும்.
ஏன்னா லைட் இல்ல, லைட் இல்லாத ஒரு புதருக்குள்ள ஒரு ஆணுக்கும் பையனுக்கும் என்ன வேலை அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில பேர் கேக்குறாங்க.
அப்படி பார்த்தா ஹைவேல பேமெண்ட் எல்லாரும் டோலுக்கு பேமெண்ட் பண்ணி தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் ஹைவேல எல்லா இடத்துலையும் பாதி தூரத்துக்கு மேலே லைட்டே இல்லையே, அதுக்கு என்ன பே பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க? ஒன்றுமே பண்ணல. அது மாதிரி தான் லைட் இல்லாத இடத்துல நின்று பேசுறதும், அப்போ லைட் இல்லாத ஹைவேல கார் ஓட்டுறது அப்புறம் அப்போ இதுவும் தப்பு தானே இருக்கும்.
thank you sir, thank you.
பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப சிட்டிக்குள்ள ஓகே, ஆனா வில்லேஜ் சைட்ல எல்லாம் அந்த இதே சேம் பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த சைடுல மேபி இல்ல. ஆனா நம்ம சென்னையில பாதுகாப்பு இருக்கிறதா நினைக்கிறேன்.
நைட் டைம் வெளில போனாலும் உங்களுக்கு சேஃபா ஃபீல் ஆகுதா?
ஆனாலும் யாரோ கூட யாரா வேணும் தான்.
Okay okay.